ஐயா வணக்கம். நீங்கள் எந்த ஊர், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஐயா நான் சித்தனி சித்தனி கிராமம், திண்டிவனம் வட்டம், விழுப்புரம் மாவட்டம், சித்தனி கிராமம், ஆறு காத்தாரம்.
ஆ ஆ எத்தனை வருஷமாக விவசாயம் பண்ணுறீங்க?
நாங்கள் பிறந்ததுலேருந்து விவசாயம் தான்.
வந்ததுலேருந்து விவசாயம் தான். இப்போ என்ன இது, என்ன பயிர் இப்போ வச்சுருக்கீங்க நீங்கள்?
இது எள்ளுங்க ஐயா.
எள்ளுங்களா?
ஆ
ஓகே ஓகே. இப்போ எள் எத்தனை மாதம் பயிருங்க சார்?
எள் மூணு மாதத்து பயிர்.
மூணு மாதங்க. இப்போ வந்து இப்போ நிலம் எப்படி தயார் பண்ணணும் இப்போ அது?
இப்போ முதல்ல மூணு சால் ஓட்டணும்.
ஆ ஆ
ஓட்டிகிட்டு ரெண்டாம் ரெண்டாம் சாலுக்கு ரெண்டாம் சால் ஓட்டி மூணாம் சாலுக்கு எருவு அடித்து ஓட்டிட்டு அப்படியே எள் விதைக்க வேண்டியதான்.
ஆ ஆ
இதுக்கு அதிகம் செலவு இல்லை.
ஓகே, செலவு இல்லை. சரிங்க. இப்போ இது எந்த பட்டத்தில் விதைக்கலாம்?
இது கார்த்தி மாதம் கார்த்தி மாதம் பட்டம்.
கார்த்திகை மாதம். இது இதுக்கு தனியாக ஏதாவது எள்ளுக்கு ரகம் இருக்குங்களா?
ஆ ரகம் இருக்குது.
நீங்கள் இப்போ போட்டுக்கிறது என்ன ரகங்க?
இது திண்டிவனம் மூணு.
திண்டிவனம் மூணுங்க. ஓகேங்களா. இப்போ எத்தனை களை வெட்டுவீங்க இதுக்கு?
இதுக்கு ஒரே களை போதும்.
ஒரே களை போதும். தண்ணி பாசனம் பார்த்தோன்னா?
தண்ணி அஞ்சில் ஒன்று பிஞ்சில் ஒன்றுன்னு சொல்லுவாங்க.
ஓ, ரெண்டு ரெண்டு இது.
ரெண்டு ஐட்டம்.
ஆ சரிங்க. இப்போ ஏக்கருக்கு எத்தனை மூட்டை எள்ளு விளையுங்க?
ஏக்கருக்கு மூணு மூட்டை நெல் விளையும்.
மூணு மூணு வெட்டுங்க.
எள்
சரி, இப்போ மூட்டை எவ்வளோ போகுங்க எள்ளு?
நல்லா விளைஞ்சா மூட்டை பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் போகும்.
ஆ நல்லா எள்ளு இது பொறுத்து பொறுத்து இருக்குது.
எள் ஊட்டத்தை பொறுத்து.
இப்போ செலவுனா எவ்வளோ ஆகுங்க ஏக்கருக்கு?
செலவு ஒரு ஏழாயிரம் ஆகும்.
ஏழாயிரம் ஆகும். அப்போது மூட்டை மூணு மூட்டை விளையுன்னா ஒரு முப்பது முப்பத்தி ஆறு ஏழாயிரம்னா ஒரு முப்பதாயிரம் வரும் வருமா?
முப்பதாயிரம் வரும்.
ஆனால் இது வந்து வேலை எதுவும் கிடையாது.
வேலை வந்து அந்த லாஸ்ட்டில் தான் வேலை. அறுவடை அறுவடை பண்ணி அப்புறம் பன்னெண்டு நாள் அது காய அடுக்கி அடுக்கும்போது தான் கொஞ்சம் ஒரு மூணு நாள் வேலை.
ம் சரி சரிங்க. இது என்னமோ மஞ்சள் மஞ்சளாக இருக்குங்களா, இதெல்லாம் என்னதுங்க இது?
அதுங்கெல்லாம் கடுகுங்க ஐயா.
கடுவுங்க.
ஆ உளுந்து
கடுகு அப்புறம் கூட என்ன போட்டிருக்கீங்க? உளுந்து. அப்போ ஒரே நிலத்துல வந்து எத்தனை இது?
ஊடு பேரா கடுகு இப்போ கடுகு போடலாம், உளுந்து போடலாம்.
ஆ ஆ ஆ
அதான் அதுக்கு எள்ளுக்கு ஏற்றுது.
ஏற்றுது. அதுவும் கூடவே பூச்சி கேழ்வரகு பண்ணலாம்.
ஆமாங்க. அதெல்லாம் கேவுருக்கு கேழ்வரகு போடலாம், ராகி.
இதெல்லாம் வந்து பூச்சி தாக்காமல் இருப்பதுக்காக செய்யுது.
ஆமாம்.
ஓகேங்களா. இப்போ கடுகு எல்லாமே சந்தைக்கு போடுவீங்களா, இல்லை நீங்களே வீட்டுக்கு வச்சிங்களா?
சந்தைக்கும் போடுவோம், வீட்டுக்கு வச்சுக்குவோம்.
வீட்டுக்கு வச்சிங்க. உளுந்தும் உளுந்து எவ்வளோ இது போல் கலப்பு எடுத்தால் ஏக்கருக்கு எவ்வளோ வருங்க?
உளுந்து
இப்போ மூ எள்ளு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூட்டை விளையும்னா இது என்ன ஒரு மூட்டை விளையுங்களா?
ஆ வரையும்.
வரையும் மூட்டை. கடுகுன்னா ஒரு கால் மூட்டை அது போல் இல்லைங்களா?
ஆ கால் மூட்டைலாம் வராது. ரெண்டு மரக்கா மூணு மரக்கா வரும்.
அது வீட்டுக்கு தேவையானதை வச்சுக்கலாம், நம்ம கடையில் வாங்குறதை தவிர.
வீட்டுக்கு தேவையான அது. அது வந்து சின்னது கடுகு, அதனால் அது மகசூல் வராது. அதனால் ரெண்டு மூணு ரெண்டு மரக்கா மூணு மரக்கா தான் வரும்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி. இது எப்படிங்க அறுவடை செய்யறது வந்து எத்தனை நாள் அறுவடை பண்ணுவீங்க?
அதான் தொண்ணூறு நூற்றி பத்து நூறு.
இ நூறு. இப்போ முதல்ல இப்போ இந்த மூணு பயிர் போட்டுருக்கீங்க, கடுகு, உளுந்து, எள்.
ஆ
இப்போ மொதல் எதை அறுவடை பண்ணுவீங்க?
அது மொதல் கடுகு,
கடுகு, அதை எடுத்துருவீங்க தனி.
ரெண்டாவது உளுந்து, மூணாவது இது
ரெண்டாவது உளுந்து, மூணாவது தான் எள். ஓகே.
எள்.
அப்போ மூணு இது வந்து மூணுமே தொண்ணூறு நாள் இல்லை, மூணுமே வயது தொண்ணூறு நாளா?
தனித்தனி தான். இல்லை இல்லை இது இது எள் வந்து உனக்கு கொஞ்சம் நூறு நாள் வரும்.
நூறு நாள் கிட்ட வரும். அது கொஞ்சம் ஒரு பத்து நாள் பத்து நாள் கேப்பில் வரும்.
ஆ பத்து நாளுக்கு பத்து நாள் கேப்.
ஓகேங்களா. அப்போ வீட்டுக்கு தேவையானது நம்ம வச்சுக்கலாம், வருமானம் நமக்கு கிடைக்கும். இப்போ களை எத்தனை ஏக்கருக்கு எத்தனை ஆளுங்க களை வெட்டுவாங்க?
களை வந்து ஏக்கருக்கு பதினஞ்சு ஆள் இருக்கும்.
பதினஞ்சு ஆள் வெட்டும். இப்போ இது இப்போ எள் வந்து எப்படி வந்து அறுவடை செய்யணும்? அறுத்து ஆ
அறுத்து அதை அடுக்கி இப்போ பன்னெண்டாம் நாற்று இல்லை ஒன்பதாம் நாற்று ஏழாம் நாற்று களைக்கலாம்.
வெயிலில் களையணும்.
வயலில் களைக்கணும். களத்தில் உழுகணும்,
களைச்சி அதை என்ன உழுக்கணுங்களா? ஓஹோ, உலுக்கி வந்து தூத்தணுமா இல்லை அப்படியே வச்சுக்கலாங்களா?
ஊற்றணும்.
தூற்றணும்.
ஊற்றினா தான் எள் வரும்.
ஓ, நீங்கள் எண்ணெயாக மாற்றி விற்கிறீங்களா இல்லை கமிட்டியில் எடுத்து போய் போட்டு?
கமிட்டியில் எடுத்துன்னு போய் போட்டு நம்மலாம் என்ன இல்லை.
ஆனால் எண்ணெய் ஆட முடியாது. ஆனால் எண்ணெய் ஆடினா அதை விட வருமானம் அதிகமாக இருக்குங்களா?
ஆ வரும் வரும்.
சரிங்க ஐயா, உங்களை பார்த்து ரொம்ப நன்றிங்க ஐயா.